பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் மீது வழக்கு போடும் போலீஸ். ஆளும் கட்சி துணையோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடுக்கின்ற அழுத்தத்தின் காரணமாக பொய் வழக்கு புனையப்படுகிறதா? பேரன்பிற்குரிய தோப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீவட்டிப்பட்டியில நடத்தப்பட்ட திட்டமிட்டு நடத்தப்பட்ட கலவரம், காவல்துறையே மிரட்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சிசிடிவி காட்சிகள் வெளியாகி கலவரத்தை ஏற்படுத்தியவர்கள் யார் என்று தெரிந்த பின்பாகவும் நவத்துவாரங்களையும் அடக்கி கொண்டு வேஷம் போடும் நடுநிலை வாதிகள் என்று போர்வையில் திரையும் கயவர்கள். சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரால திட்டமிட்டு நடத்தப்பட்ட கலவரத்துல வன்னியருடைய கடைகள் மீது பெட்ரோல் வெடிகுண்டுகள் வீசப்பட்டு அவருடைய கடைகள் தீக்கி இரையாக்கப்பட்டன. அதனுடைய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இத்தனை ஆண்டு காலமாக வன்னியர்கள் மீது வீண் பழி சுமத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வசமாக அந்த சிசிடிவி காட்சிகள் மூலியமா சிக்கியது. ஆனா தன்னை நடுநிலைவாதிகள் என்று சொல்லிக்கிட்டு வன்னியர்களுக்கு எதிராக வன்மத்தை பரப்பிய கும்பல் அத்தனையும் இன்னைக்கு நவத்துவாரங்களையும் பொத்திக்கிட்டு வாய் பேசாம கிடக்கு. ஏண்டா வன்னியருடைய கடைகள் மீது பெட்ரோல் வெடிகுண்டுகளை போ போட்டீங்க, ஏண்டா இப்படி கலவரம் பண்றீங்க அப்படின்னு கேட்க ஒரு நாதி கிடையாது. காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில கலவரத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சேர்ந்தவர்களை கைது செய்ய போனா அங்க அவர்கள் பெண்களை முன்னிறுத்தி பெண்கள் மூலமாக வசப்பாடி அவதூறு பேசி அருவருக்கத்தக்க விதமாக போலீஸையே விமர்சிக்கிறாங்க. அப்ப காவல்துறையினருக்கே எங்க பாதுகாப்பு இல்லையா என்கின்ற கேள்வி எழுது. காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதுல நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? காவல்துறையினரை இப்படி எல்லாம் பேசுறாங்கன்றத வலையொலியில பலதுல பார்க்கலாம். அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சங்கத்தமிழன் சொல்றாரு, வெளிப்படையா சொல்றாரு, நாங்க தான் தாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. போலீஸ பொறுக்கின்னு சொல்றாரு. அந்த போலீஸ் அதிகாரிகள், அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகளை பொறுக்கின்னு சொல்றாரு. அதன் பின்பாகவும் இன்னைக்கு போலீஸ ஆளுங்கட்சி தரப்பு அவர்கள் கட்டுக்குள்ளாக வைத்துக் கொண்டு அவர்களை வேலை செய்ய விடல. அது ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் போலீஸுக்கு புற அழுத்தங்கள் கொடுக்கப்படுதா என்கின்ற கேள்வி வருது. அந்த இடத்துல கலவரத்துல ஈடுபடாத அப்பாவி வன்னியர்கள் மீதும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீதும் வழக்கு போடணும்னு சிலர் கொடுக்கக்கூடிய மிரட்டலால, சிலர் ஆளுங்கட்சி துணையோட கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அந்த சம்பவத்துல ஈடுபடாத வன்னியர்கள் மீதும் அப்பாவி பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீதும் வழக்கு பதியப்பட்டிருக்கு.
வட்டாட்சியர் தலைமையில நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டிருந்த, அந்த பீஸ் கமிட்டியில கலந்து கொண்டிருந்த யார் மீதும் வழக்கு போடல. ஆனால் அந்த கூட்டத்துல கலந்து கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒன்றைச்சார் மீது மட்டும் வழக்கு போடப்பட்டது. இதற்கு காரணம், அந்த பகுதியில அந்த ஒன்றைச்சாறு அத்தனை சமுதாய மக்களையும் ஒன்றிணைச்சு அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சாரு. அவர் அந்த இடத்துல வளர்ந்து வராரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த இடத்துல நல் நற்பெயரா இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வளர்த்திருக்கிறாரு என்கின்ற வன்மம் அவருக்குள்ளார இருந்து வெளிப்பட்டு இதை பயன்படுத்திக்கிட்டு பாமகவுடைய ஒன்றியச்சார் மீது வழக்கு போடணும் என்கின்ற நோக்கத்தோடு பாமக ஒன்றியச்சார் மீது வழக்கு போடுவதற்கு போடப்பட்டிருக்கு. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒன்றைச்சார் என்பது ஒன்றைச்சார் என்பதை கடந்து அங்க இருக்கக்கூடிய ஊர் கவுண்டருக்கு மிக முக்கிய நெருங்கிய உறவினர், அந்த பீஸ் கமிட்டியில கலந்து கொள்ள வேண்டிய முக்கிய பிரமுகரும் கூட. அப்படியாக அந்த பீஸ் கமிட்டியில அவரும் கலந்துகிட்டு இந்த இரு சமுதாய மக்களையும் அத்தனை சமுதாய மக்களையும், இங்க ஒரு ஐந்து சமுதாய மக்கள் கோயில் நிர்வாகத்துல இருக்கிறாங்க, இன்னொரு சமுதாய மக்கள் அதுல கோரிக்கை வைக்கிறாங்க. அதை ஒருமைப்படுத்தி அதுல ஒரு சமாதானத்தை மேற்கொள்வதற்காக முயற்சித்த ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகி மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. இது அராஜகத்தின் உச்சமாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. யார் கலவரம் செய்தார்கள், யார் இந்த கலவரத்திற்கு காரணமானவர்கள், யார் பெட்ரோல் வெடிகுண்டு வீசுறாங்க என்பது வரைக்கும் அப்பட்டமாக சிசிடிவி காட்சிகள் வெளியான பின்பாகவும் அவர்களை காப்பாற்ற ஒரு கட்சியினுடைய தலைவர், இப்பேற்பட்ட தலைவர் பாருங்க, ஒரு கட்சியினுடைய தலைவர் பெட்ரோல் வெடிகுண்டு போடுறதெல்லாம் தப்பா, அவங்களை வந்து போலீஸ் கைது பண்ணிடலாமான்ற கேள்வியை எழுப்பி போராட்டம் நடத்த முயற்சிக்கிறார். நாளைக்கு போராட்டம் அறிவிச்சிருக்கிறார். ஆனால் ஒரு அப்பாவி பாட்டாளி மக்கள் கட்சியினரையும் வன்னியர்களையும் கைது செய்வதற்கு ஆளும் கட்சி தரப்பினுடைய ஒத்துழைப்போடு அழுத்தத்தின் காரணமாக வழக்கு போடப்பட்டிருக்கின்றால் அங்கே காவல்துறையினருக்கு நிச்சயமாக சுதந்திரம் இல்லை என்பதுதான் அர்த்தம். உள்ளபடியாகவே நாங்கள் இந்த நிமிடம் வரைக்கும் நாங்கள் காவல்துறையினர் நம்புறோம், என்னாலும் ஜனநாயகத்தை நம்புறோம். காவல்துறையினருக்கு முன்னிலைத்தான் இந்த அராஜகங்கள்லாம் நடத்தப்பட்டுச்சு. காவல்துறையினர்கள் நெஞ்ச தொட்டு பார்த்து கேட்டா தெரியும் இதற்கு காரணமானவர்கள் யாரு. அவர்களை கைது செய்ய போனா காவல்துறையினருக்கு மிரட்டல் விடுத்து நீ வேணா புடிச்சு பாரா என்கின்ற கேள்வியெல்லாம் எழுப்புறாங்க. அதுவும் காவல்துறையினருடைய காதுக்கு போகுது. அங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் காவல்துறையினரை மிரட்டுறாங்க. அவர்கள் செய்யலைன்னு கூட சொல்லல, அந்த கலவரத்தை நாங்க செய்யல, நாங்க காரணம் இல்லை அப்படின்னு கூட சொல்லறதுக்கு கூட அவங்க வாய் வரல. நீ இன்னைக்கு புடிச்சு போயிட்டா நாங்க யார் நாளைக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறது அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. அவ பெட்ரோல் குண்டு போடுறதுக்கு முன்னாடி யார் அந்த கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறதுன்றது தெரியலையா? சாதி கலவரத்தை செய்யறதுக்கு முன்னாடி யார் அந்த கோர்ட்டு கேஸ் அலையிறதுன்றது தெரியலையா? வன்னியருடைய கடைகளை குறிபார்த்து வீசுனீங்களே அப்ப இது தெரியலையா? திட்டமிடப்பட்ட போது தெரியலையா? இப்போதான் அவங்களுக்கு புதுசா யார் கோர்ட்டு கேஸ் அலையிறதுன்றது தெரியுதா? எத்தனை குடும்பங்களை பொய்யான எஸ்சி எஸ்டி வழக்கு மூலமாக, பிசிஆர் வழக்கின் மூலமாக அவளை கோர்ட்டு கேஸ் அலைய விட்டுருப்பீங்க. அந்த வேதனை உங்களுக்கு இன்னைக்கு வர்றதுக்கு முன்னாடியே தெரியுதா? வர்றதுக்கு முன்னாடியே தெரியுதா? ஏன் ஒரு வட்டிக்கு கடை வாங்கி ஒரு வணிக நிறுவனத்தை வச்சு ஒரு பொழைச்சிக்கான பொழப்பு பார்த்தா அந்த பொழப்பு நடத்துற கடை மீது பெட்ரோல் வெடி கொண்டு பேசுறா போடுறானே, அவனை கண்டிக்கிறது ஒரு தலைவருக்கு அழகா? இல்லைன்னா பெட்ரோல் வெடி கொண்டு போட்டா தப்பான கேள்வி கேட்டு போராட்டம் நடத்துறது ஒரு தலைவருக்கு அழகா? அப்ப அந்த தலைவருக்கு எதிராக ஏன் இந்த நடுநிலைவாதிகள் சொல்லக்கூடிய வேடதாரிகள் பேசுறது கிடையாது? அப்ப என்ன ஒரு அராஜகம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அப்பாவி பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது வழக்கு போடப்படுது. அதனுடைய நோக்கம் என்ன? உங்களை தூக்கி பழிய தூக்கி பாமக மேல சொல்றீங்க, நா கூசாது, நா கூசாது. வருவாய் வட்டாட்சியர் முன்னிலையில தான் அந்த பேச்சுவார்த்தை நடத்துது நடக்குது இல்லையா? உங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்படலைன்னா மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யலாம், இல்லைன்னா கோர்ட்டை நாடலாம். பெட்ரோல் வெடி கொண்டு போடுறதுதான் உங்களுக்கு தீர்வா? ஏன் உங்களுக்கு பெட்ரோல் வெடி கொண்டு போடுறீங்களே, இப்படியான அராஜகத்துல ஈடுபடுறீங்களே, இப்படியான அட்டூழியம் பண்றீங்களே, வன்னியர்கள் வாழவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, அவன் ஒரு கட்டத்தை நொந்து நொந்து போய் என்னடா இது நம்மளை வாழவே விட மாட்டான்றானே, அவனும் அந்த முடிவுக்கு வந்தா இந்த நாடு என்ன ஆவறது? இந்த நாடு என்ன ஆவறது? உங்களை உங்கள் தலைவர் வளர்த்தெடுப்பது போல பாட்டாளி மக்கள் கட்சி அவருடைய தொண்டர்களை வளர்ப்பதில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி அவருடைய தொண்டர்களை ஜனநாயகப்படுத்தி இருக்கிறது. அதுதான் தமிழ்நாடு அமைதியாக இருப்பதற்கு முழு முதற் காரணம். அதுதான் பாமக நடத்துகிற போராட்டம் எல்லாம் சாராய கடைக்கு எதிராகவும் என்எல்சி போன்ற பெருநிறுவனத்திற்கு எதிராக நடக்குது. ஆனால் நீங்க நடத்துற போராட்டம் எல்லாம் வன்னியர்களுடைய கடைகளை தாக்குறது, வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுறது, வன்னியருடைய வாழ்வுரிமையை பறிக்கிறது, வன்னியர்கள் வாழவே கூடாதுன்னு தடுக்கிறதுன்னு இருக்கே, இதெல்லாம் கேவலமா இருக்கா இல்லையா? காவல்துறையினர்கள் நியாயமாக இந்த விஷயத்துல நடந்து உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணுங்க. இதுல வன்னியர்களை எந்த அளவுக்கு அவர்கள் காயப்படுத்தியிருக்கிறார்களோ அதே அளவிற்கு காவல்துறையினரை மனதளவுல காயப்படுத்தியிருக்கிறாங்க என்பதை நீங்க உணருங்க. காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அவர்களுக்கு கேட்க யாரும் கேட்க ஆள் இல்லை என்பது போல நடந்துகிட்டு இருக்கிறாங்க. கேட்பதற்கு சட்டம் இருக்கு, காவல்துறையினர்கள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையில தான் நாங்க இருக்கிறோம். அந்த நம்பிக்கையை காப்பாத்து. நன்றி.